வணக்கம். இங்கு நடந்து கொண்டுள்ளது பார்க்கும்போது தமிழுக்கே இவ்வளவு பெருமை என்றால் தமிழை கற்றவர்களுக்கு இனி எவ்வளவு பெருமையாக இருக்கும். அதை நினைக்கும் போது நமது தலைவர் கோவிந்தராஜன் அவர்களை தான் நம் மனமாற பாராட்ட வேண்டும். தமிழுக்கு அழகான பெயர் முருகர். அந்த முருகர் வந்து இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் அவர் இருக்கிறார். எங்கேனாக்கா லோகோவிலேயே திருச்செந்தூருடைய கோபுரத்தை தான் ஐயா தலைவர் அவர்கள் வச்சிருக்கிறாங்க. இது வந்து தமிழுக்கும் பெருக, முருகருக்கும் பெருக, நம்முடைய தமிழ் சங்கத்துக்கும் பெருமையாக இருக்குது. அதே நேரத்தில் சொல்லணுன்னாக்கா இன்றைக்கி 7ஆம் தேதி, வர்ற 7ஆம் தேதி தான் திருச்செந்தூர் முருகருக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. இன்றைக்கி 30 நாள் முன்னாடி நடக்கிறதுனால இன்றைக்கி தான் நம்ம வந்து கோவிந்தராஜ் தலைவர் நம்ம தமிழ் சங்க தலைவர் வந்து இன்றைக்கி வந்து 30 நாள் முன்னாடியே தொடங்கி வச்சிருக்காருன்னு நம்ம சொல்லணும். இது வந்து தமிழுக்கும் இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் அகில இந்திய தமிழ் மக்களுக்கும் அகில உலக தமிழ் மக்களுக்கும் நம்ம கோவிந்தராஜ் சார்பில் நம்ம எல்லாருக்கும் நம்ம வணக்கம் தெரிவிச்சுக்கொண்டு என்னுடைய தாழ்மையான கருத்தை எனக்கு இதுங்க பங்களித்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் ஒன்று சொல்லணுன்னாக்கா இந்த தமிழ்ச் சங்கத்திற்கு என்னை அறிமுகம் செய்தவர்கள் சிட்டிபாபா ஐயா தான். அது வந்து சாதாரண அவர் கிடையாது. ஒரு இடத்துல பார்க்கும்போது நீங்கள் எல்லாம் வரணுன்னாங்க. அவர் எப்படி அவர் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறாரோ அதே மாதிரி என்னை அழைச்சிட்டு வந்து இங்கே சேர்த்தாரு. அந்த அவருடைய ஆசீர்வாதத்திலையும் தமிழுடைய ஆசீர்வாதத்திலையும் தமிழ் கடவுளுடைய ஆசீர்வாதத்திலும் எனக்கு தமிழ் ஆன்மீக தலைவர்னு கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாமே மாதா பிதா குருவுக்கு தான் சேருன்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை நிறுத்திக்கிறேன். ஜெய் வாசவி, ஜெய் முருகா.